அன்னைக்கு காலையில் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலையில் சரியா ஒரு எட்டு மணிக்கு தீபக்கோட அவங்க அம்மா கதவை தட்டிட்டு, இன்னுமா தூங்கிட்டு இருக்க, சீக்கிரம் வெளியில வா அப்படின்னு சொல்லி கதவை தட்டி எழுப்ப ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப நேரமாகியும் தீபக்கோட சவுண்ட் எதுவுமே கேட்காதனால டவுட் ஆகி அந்த டோரை உடச்சிக்கிட்டு பார்த்த அவங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியான விஷயம் காத்துட்டு இருந்திருக்கு. அது என்னன்னா, அவங்களோட பையன் தீபக் தூக்கில் தொங்கி இறந்து போன நிலைமையில சடலமாக தொங்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி அவர் இறந்ததுக்கு என்ன காரணம், ஏன் அவர் தூக்கு மாட்டி இறந்து போனார்? இந்த ஒரு சம்பவம் கடந்த சில நாட்களாக கேரளாவில் காட்டு தீ போல பரவிட்டு வந்துட்டு இருக்கு. கேரளா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுமே கொந்தளிச்சு போன நிலைமையில இருக்கு. அப்படி உண்மையாகவே அங்கே என்னதான் நடந்துச்சு, அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான க்ரைம் ஸ்டோரிஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹலோ my dear D S T, இன்னைக்கு ஒரு உண்மை சம்பவத்துடன் நான் உங்கள் அதாவது கேரளாவில் கோவிந்தபுரம் அப்படிங்கிற ஊரில் தீபக் அப்படிங்கிற நாற்பத்தி ரெண்டு வயது நபர் வசிச்சுட்டு வர்றாரு. இவர் ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனியில் சேல்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட ஒர்க் என்னன்னா, பல ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணி போய் சேல்ஸ் ரிலேட்டடான வேலைகளை பார்க்கறது தான் இவரோட ஒர்க்காக இருந்துகிட்ருக்கு. அப்படி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் கண்ணூர் டு பையனூர் போகிற பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறாரு. அப்படி ட்ராவல் பண்ணும்போது அதே பஸ்ஸில் சிம்ஜிதா முஸ்தாபா அப்படிங்கிற முப்பத்தைந்து வயது பெண் அவங்களும் ட்ராவல் பண்ணுறாங்க. அப்படி ட்ராவல் பண்ண அந்த ஒரு பஸ் கிட்டத்தட்ட ரொம்பவுமே ரஷ்ஷாக கூட்ட நெரிசலாக இருந்திருக்கு. அப்படி இருந்தப்போ இந்த ஜிம்ஷிதா அப்படிங்கிற பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? அவங்களோட ஃபோனை எடுத்து ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்களோட சோசியல் மீடியா, அதாவது இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க வீடியோவை அப்லோட் பண்ணி கொஞ்ச நேரத்திலேயே கிட்டத்தட்ட அந்த வீடியோ டுவெண்ட்டி லேக்ஸ் வியூஸை ரீச் பண்ணுது. அப்படி ரீச் பண்ண அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தவறாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை அந்த தீபக்கோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோஸை பார்த்துட்டு இவருக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி, என்ன இது, நீயா இது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணுன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்த அவர் எதுவுமே தெரியாமல் அப்பாவி போல இருந்திருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கால், மெசேஜ், கூட வேலை பார்க்குறவங்க அப்படிங்கிறவங்க எல்லாருமே கால் பண்ணி ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின் பண்ண ஆரம்பிச்சதுமே என்ன ஏதுன்னு தெரியாமல் ரொம்பவுமே திகைச்சு போன அவர் ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவில் அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்த அவர் அவர் ஒரு ஒர்க் ரிலேட்டடாக ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணார் இல்லையா, அந்த பஸ்ஸில் கூட வந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் அந்த பொண்ணை வேணும்னே பாலியல் ரீதியாக டச் பண்ண மாதிரியும் இவர் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறத பார்த்த இவர் அதுக்கு கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்பவுமே பதட்டம் அடைஞ்சு, எந்த தப்புமே பண்ணலை, நான் அந்த பொண்ணை சரியாக கூட பார்க்கல, அன்னைக்கு அந்த பஸ் ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டு இருந்திருக்காரு. My dear D S T, பொதுவாகவே பஸ்ஸில் ரொம்பவுமே கூட்டமாக இருந்துச்சுன்னா நம்மளால் கொஞ்ச நேரம் நிற்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படிங்கிற இடத்துல இவர் கையில் ஒரு பேக்கையுமே வச்சிருந்திருக்காரு. ஸோ எனக்கு என்னவோ இவர் நார்மலாக தான் நின்றுட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இவர் இறங்க போகிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு கொஞ்சம் கூட கோவப்படாம ரொம்பவுமே கூலா எதுவுமே நடக்காதது போல வாண்டடா போய் இந்த பொண்ணை டச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நின்று வீடியோ எடுத்ததா தான் எனக்கு தோணுது. My dear D S T, இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்த நோட் பண்ணணும். பொதுவாக பஸ்ஸில் ஏதாச்சும் இது மாதிரியான தவறான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா யாராக இருந்தாலுமே, ஏன் நாமளாக இருந்தாலுமே ஒரு செகண்ட் அங்கே உடனே ரியாக்ட் பண்ணிடுவோம். ஏன் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற பல கேள்விகளை அங்கே எழுப்பியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அங்கே அவ்வளோ பேர் இருந்தாலுமே அவங்க ஒருத்தர் கூடவா அந்த விஷயத்த நோட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. அப்படி நோட் பண்ணியிருந்தா அவங்க கூட இதை கேட்டு இருந்திருக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுத்த இந்த ஒரு பொண்ணு எந்த விஷயமுமே நடக்காதது மாதிரி ரொம்பவுமே கூலாக அமைதியாக இருந்திருக்காங்க. இப்போது இந்த வீடியோ அப்லோட் ஆகி ரொம்பவுமே காட்டு தீ போல பரவி இவருக்கு பல ஃபோன் மெசேஜ் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்பவுமே மனசுடைஞ்சு போன தீபக், நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு ரொம்பவுமே மன வருத்தத்தில் இருந்திருக்காரு. இப்படி இந்த விஷயத்தை பற்றி சனிக்கிழமை நைட் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு, இந்த மாதிரி பண்ண அந்த பொண்ணை நான் சும்மா விட மாட்டேன், சரியான தண்டனை வாங்கி கொடுப்பேன், இதை சட்ட ரீதியாக நான் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு கடைசியாக கால் கட் பண்ணிட்டு போய் தூங்க போகிறாரு. ஆனால் அடுத்த நாள் காலையில் எழுந்திருச்சு கதவை திறந்து பார்த்தா தூக்கில் தொங்கிட்டு இருந்திருக்காரு. My dear D S T, night நல்லா பேசின அவர் காலையில் தூக்கில் தொங்கி இறந்து போன நிலமையில இருந்திருக்காருன்னா அப்போது அவர் எந்த மனநிலைமையில இருந்திருக்கணும், இந்த ஒரு விஷயம் அவரை எவ்வளோ பாதிச்சிருக்கணும். இப்போது யாருன்னே தெரியாமல் இருந்த தீபக் கேரளா மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க தெரிஞ்சிருக்காரு. அவரை பற்றி தவறான கருத்துக்கள் பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் திரும்பவும் இவர் அவரோட ஒர்க்குக்கு போகிறாரு, இல்லை வேற எங்கன்னா போகும்போது அவருக்கு எவ்வளோ ஒரு அவமானமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மனசில் நினச்சிட்டு இவங்கள்ட்ட போராடி வாழ்கிறத விட சாகிறதே மேல்னு நினச்சி இறந்துட்டாரோ என்னவோ. அப்படி இவர் இறந்தது தெரிஞ்ச இந்த பொண்ணு மறுபடியுமே ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. இல்லை, அவர் யதார்த்தமெல்லாம் டச் பண்ண கிடையாது, அவர் வேணும்னே தான் டச் பண்ணார், நான் என்னோட முடிவுலேருந்து பின்வாங்கிறதா இல்லை, நான் சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் இந்த மாதிரி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்கான நியூஸையும் சொல்லியிருக்காங்கன்னு தெரிய வந்திருக்கு. இப்போது இவர் இறந்து போனதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் ரொம்பவுமே மனசுடைஞ்சு போய் இப்படி வீடியோ அப்லோட் பண்ணி அவரை வேணும்னே பழி வாங்கின மாதிரி பண்ணின அந்த ஒரு பொண்ணை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு மேலே ஃபர்ஸ்ட் சந்தேகத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா B N S section one nought eight கீழே தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு செக்ஷன்லேயும் அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணி அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேட்காக ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. My dear D S T, நீங்கள் ஒரு விஷயம் ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எங்கேயா இருந்தாலும் ஒரு பொது இடத்துல யாராச்சும் ஒருத்தர் தப்பான நோக்கத்தில் உங்களை பார்க்குறாங்க இல்லை டச் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுது அப்படின்னா யோசிக்காம என்ன ஏதுன்னு அங்கேயே கேளுங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து பாப்புலர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, ஒரு சோசியல் மீடியாக்காக ஒரு வீடியோ எடுத்து போட்டு இப்போது ஒரு உயிரே போயிடுச்சு. இப்போது அப்லோட் பண்ண அவங்க ரெண்டு வீடியோவுமே அதுக்கப்புறமா டெலீட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படி பண்ணணும்? ஸோ ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு சோசியல் மீடியாக்காக பாப்புலர் ஆகணும், இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக, ஒரு கண்டென்ட்காக எந்த ஒரு விஷயத்தையுமே விளையாட்டாக பண்ணாதீங்க. ஒரு விஷயம் தப்பாக தெரியுது அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது தப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதை இமீடியட்டாக அங்கேயே கேளுங்க. அப்படி இல்லைன்னா இமீடியட்டாக போலீஸ் கால் பண்ணி வர சொல்லி அங்கேயே அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்காக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி மற்றவங்கள கஷ்டப்படுத்தணும்னு ஒரு எண்ணம் உங்ககிட்ட வரக்கூடாதுன்னு ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுக்கிறேன். இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மீண்டும் இதை போன்ற ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன்.